ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் இந்த வராகி அம்மனின் ஆசீர்வாதம் அவ்வளவு சுலபமாக யாருக்கும் கிடைப்பதில்லை. அப்படி இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான உன்னை தேடி நான் வந்திருக்கேன்னா நீ எவ்வளவு அற்புதம் வாய்ந்த பாக்கியசாலி, அதிர்ஷ்டசாலிங்கிறத நீ ஏன் யோசிச்சு பார்த்துக்கோ. உன் மனசுல நீ என்ன யோசிக்கிற, எதையெல்லாம் யோசிக்கிறன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகவே இந்த வராகி அம்மா இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழ்வதை தவிர எனக்காக வேறொன்றும் செய்ய வேண்டாம். நீ இந்த உலகத்துல மனிதனா பிறந்ததுக்கான அர்த்தமே வாழ்க்கையை வாழ்வதற்காக தான். அப்படி இருக்கும்போது உனக்கு கிடைச்ச வாய்ப்புகளையெல்லாம் சரியா கவனிக்காம அலட்சியமா வாழ்க்கையை மேலோட்டமாக வாழ்ந்துட்டு போறதை விட வாழ்க்கையின் உண்மையையும் அர்த்தத்தையும் ஆழமா புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழணும்னு தான் இந்த வராகியம்மா எதிர்பார்க்கிறேன். அசதியும் சோர்வும் உனக்கு இருந்தாலும் கூட அதையும் தாண்டி நீ செய்ய வேண்டிய செயல்களை நினச்சி பாரு. எல்லா விஷயங்களையும் நீ சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உனக்கு தேவையான சக்திகளை எல்லாம் இந்த வராகி அம்மா நிச்சயமாக கொடுப்பேன். உன் மனசுல இப்போ நீ என்னெல்லாம் யோசிக்கிறியோ, உன் எதிர்காலத்துக்காக என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறியோ அது அனைத்தையும் சிறப்பாக நீ செய்து முடிக்கிறதுக்கு உனக்கு தேவையான தேவைகளை அனைத்தையும் நான் செஞ்சு கொடுக்க தான் போறேன். இப்போதே உன் மன கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் கொடுத்துட்றேன் என் செல்லமே. நீ எப்போதும் செலவுகளை திட்டமிட்டு செஞ்சாலே உனக்கு சேமிப்பு உயரும். எப்போவுமே எல்லா மனிதர்களும் வரவுக்கு மீறி செலவுகளை எழுதி வச்சுக்கிறீங்க. செலவை அதிகமாக திட்டம் போட்டு வச்சிருக்கும் போது வரவு எப்படி போதுமானதாக இருக்கும்? மனித வாழ்க்கையில மிக முக்கியமான கஷ்டம்னா ஒரு பக்கம் குடும்ப உறவுகளுக்குள் கஷ்டம்னாலும் இன்னொரு பக்கம் பெருசா பாதிக்கிறது இந்த பண கஷ்டம் தானே. இப்போதே நீ கொஞ்சம் சேமிக்க முயற்சி செய். உனக்கு என்னதான் பிரச்சனை வந்தாலும் இந்த வராகி அம்மா அதிலிருந்து நிச்சயமா உன்னை காப்பாத்துவேன். நீயும் எல்லா காரியங்களையும் சிறப்பா செஞ்சு வாழ்க்கையை தனித்துவமாக ஜெயிக்க தயாராகு. எப்போதும் உனக்கு இருப்பதிலிருந்து கொஞ்சமாவது தான தர்மம் செய்ய முயற்சி செய். நீ தான தர்மம் செய்வதின் மூலமாக உன்னுடைய கர்ம வினைகளும் பாவங்களும் கரைஞ்சு காணாம போகும். இந்த வராகி அம்மாவின் அருளால உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் உனக்கு புண்ணியம் கிடைக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளை நானே உனக்கு தருவேன் என் செல்லமே.
இந்த உலகத்துல மனித வாழ்க்கைங்கிறது 100 ஆண்டுகளுக்கும் குறைவான காலம்னு உனக்கே தெரியும். அந்த குறுகிய காலத்திலும் சண்டை போட்டு மனஸ்தாபத்தை உண்டாக்கிக்கிட்டு மன வருத்தத்தோடு வேதனைப்பட்டு இன்னுமே நீ ஏன் ஆயுளை குறைத்து கொள்கிறாய்? அதுக்கு பதிலாக சண்டையையும் பிரச்சனைகளையும் குறைச்சிக்கிட்டீன்னா மனசு அமைதியாக இருக்கும், வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். உனக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு கொடுப்பதற்கு இந்த வராகி அம்மா இருந்தாலும் கூட நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை உன் வாழ்க்கையில கடைபிடிக்க முயற்சி செய். வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா இந்த மந்திரங்கள் உனக்கு அவசியம் என் செல்லமே. எப்போதுமே என்னால் எல்லாமே முடியும்னு நம்பி நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. கடந்த காலத்தில் என்ன நடந்திருந்தாலும் அதை விட்டுட்டு கடந்து வந்துரு. எந்த எதிர்மறை எண்ணங்களும் உனக்குள் இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே நேர்மறையாக சிந்திக்க பழகு. தினமும் கொஞ்சம் கொஞ்சமா உன் வாழ்க்கையில உனக்கே தெரியாம இந்த வராகி அம்மா முன்னேற்றத்தை கொடுக்க தான் போறேன். உன் வாழ்க்கைய நீ யார் வாழ்க்கையோடும் ஒப்பிட்டு பார்க்க வேணாம். வாழ்க்கையில எல்லாரும் எப்போதுமே எல்லாத்தையும் சரியா செஞ்சிட முடியாது. சிவன் வாழ்க்கையில சில தவறுகள் நடந்தாலும் கூட தவறுகளிலிருந்து இனி இதை செய்யக்கூடாதுன்ற உண்மையையும் சரியான விஷயத்தையும் கத்துக்கோ. எப்போதுமே உன் உடல் நலனும் மனநலனும் அவசியங்கிறதால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்து. ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைச்ச பாக்கியன்றதை மனசுல நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக கொண்டாடு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. முடிஞ்ச அளவுக்கு பொறாமையை தள்ளி வச்சுட்டு பொறுமையை உனக்கான ஆயுதமாக கையில் எடுத்துக்கோ. எந்த அளவுக்கு நீ பொறுமையா இருக்கியோ அந்த அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். உன் கனவுகளை நனவாக்கி உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சிறப்பாக செஞ்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எப்போதும் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்ன்ற, நல்லதை நடத்தி கொடுக்க முடியும்ன்ற நம்பிக்கையோட நீ இருக்கணுமேன் செல்லமே. நம்பிக்கை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கு. நீ நம்பிக்கையோட இருந்தாலே உனக்கான அனைத்தையும் இந்த வராகி அம்மாவே சிறப்பாக செஞ்சு முடிப்பேன். எல்லா மனிதர்களும் சந்திரனுக்கு போகிறது எப்படி, செவ்வாய் கிரகத்துக்கு போகிறது எப்படின்னு ஆராய்ச்சி செய்கிறாங்க, அதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இந்த பூமியின் மேலே எப்படி வாழணுங்கிறதே தெரியாமல் சந்திரனுக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் போய் என்ன செய்ய போறீங்க? முதல்ல இந்த பூமியின் மீது நீ வெற்றிகரமாக வாழ்வதற்கு உனக்கு இறைபக்தி முக்கியம். பக்தி இருக்கிற இடத்துல அதிர்ஷ்டம் தானாகவே வந்து சேரும். நீயே உன் வாழ்க்கையில நிறைய பேரை பார்த்துருப்ப.
அவங்களுக்கு என்ன, அவங்க அதிர்ஷ்டம், அவங்களுக்கு அதிர்ஷ்டசாலி, அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, அதனால நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா வாழ்கிறாங்கன்னு நீயே கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் அவர்கள் வைத்திருக்கும் இறை பக்தியாலையும் நம்பிக்கையாலையும் தான் கிடைச்சதுன்ற உண்மையை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. பல பேர் உண்மையாகவே இறைபக்தி உள்ளவர்களாக இருந்தாலும் வெளியில அதை காட்டிக்கிறதில்ல. ஆனால் நீ எப்போதும் உண்மையான பக்தியோட நேர்மையான பிள்ளையாக வாழ்ந்துவிடு. உன் முயற்சியை பார்த்து சிரிக்கிறவங்க சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நீ வெற்றி பெறும் வரை, அவர்களுக்கு எடுத்துக்காட்டாக மாறும் வரை நீ எதையும் காதுல வாங்கிக்காத. நீ ஜெயிச்ச பிறகு உன்னை பார்த்து சிரிச்சவங்களே உன்னை தேடி வந்து உன்கிட்ட கை குலுக்கி உன்னை கைத்தட்டி பாராட்ட காத்துக்கிட்டு இருப்பாங்க என் செல்லமே. வாழ்க்கைங்கிற போர்க்களத்துல நீ எப்போதுமே முயற்சியையும் பயிற்சியையும் செஞ்சுக்கிட்டே இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். எப்போதும் வாழ்க்கையில முன்னேறணுங்கிறதுல உறுதியாக இரு. உன் கவனம் எப்போதும் உனக்குள்ளேயே இருக்கட்டும். உன் வாழ்க்கையில உன்னை வெற்றியின் உச்சத்துக்கு கொட்டிட்டு போறதுக்காக இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ ஒரு நொடி கொஞ்சம் சோர்ந்து போய் சும்மா உக்காரணும்னு நினைச்சாலும் பல பேர் உன்னை தாண்டி ஜெயிக்க போயிடுவாங்க. ஏன்னா இது போராட்ட களம் மட்டுமல்ல, போட்டிக்கான களமும் கூட. ஒவ்வொரு மனிதனும் இன்னொருத்தரோட போட்டி போட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீ எப்போதும் எதற்காகவும் சோர்ந்து போறதோ மூளையில முடங்கி போறதோ வேண்டாம். சுறுசுறுப்பா உனக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இரு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில உன்னால வெற்றி பெற முடியும். எப்போதும் நீ நம்பிக்கை விட்டுடாதே. உன் உள்ளத்தில் வெற்றி பெறணுன்ற நெருப்பு குறையவே கூடாது. கொஞ்சம் நீ உட்காரலாம் நினச்சினா, சரி வாழ்க்கையை பார்த்துக்கலான்னு பொறுமையா சும்மாவே விட்டுலாம் நினச்சினா, இந்த உலகம் உன்னை அமுக்கி கீழே புதைச்சிருமென் செல்லமே. காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காதுன்னு உனக்கு தெரியுமல்லவா? நீ ஓடிக்கிட்டே இரு. உன் முயற்சிகள்ல இருந்து நீ ஒருபோதும் பின்வாங்காதே. வெற்றிங்கிறது கடைசி வரை நின்று போராடுபவர்களுக்கே கிடைக்கும். உன் வாழ்க்கையிலையும் நீ எந்த விஷயத்தையும் பாதியில கைவிட்டுறக்கூடாது. என் அருளால கண்டிப்பா உன் வாழ்க்கை பாதை பிரகாசிக்கும்படி இந்த வராகி அம்மா நான் செய்றேன். நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காகவே நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்லமே. இப்போ வேணும்னா உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் நீ நினைச்சது போல நடக்காமல் இருக்கலாம். உனக்கு அப்படி தோணலாம். ஆனா உண்மையிலேயே நீ நினைச்ச விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்கான வேலைகளை எல்லாம் இந்த வராகி அம்மா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். என்ன நடக்குதுன்னு உனக்கு வேணும்னா புரியாமல் இருக்கலாம். ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு காரணம் புரியாமல் நீ கலங்கி இருந்தாலும் அந்த கலக்கத்தை போக்கி உனக்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உன் வாழ்க்கையில நல்லபடியா எதிர்காலமாக.